ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, நம்ம வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூற்றம்பது கத்தை வாங்கினது அந்த புது இடத்துல வந்து போர் போட்டிருக்கோம். அது போக இப்போ வந்து நம்ம கரையாக இருக்கிறாங்க. நம்ம கரையில் வந்து பார்த்திங்கன்னா குண்டு பில்லு, அதாவது பொன்னி பில்லு இருக்குது, முப்பத்தி எட்டு இருக்குது. பொன்னி வந்து இப்போ நாங்கள் அதுக்காகவே வெயிட் பண்ணி வாங்கினோம். முப்பத்தி எட்டு மாடு சாப்பிடுது, பட் இருந்தாலும் அதிகமாக கழிக்குதுங்கிறனால பொன்னி பில்லே எடுத்துக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கினோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அது எப்படி சொல்கிறது, ரேட்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் அதே கரையிலேயே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பதுக்கு நாங்கள் கத்தை எடுத்துருக்குறோம். இதுவே வந்து நூற்றி அறுபது சொல்கிறாங்க, நூற்றம்பது சொல்கிறாங்க. நம்மளது வந்து நூற்றி நாற்பதுக்கு முதல்ல வந்து அற்றையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டோங்க. பட்டறை பிடிச்சி வச்சதுனால எல்லாம் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மாமா மாமா பசங்க எல்லோரும் தான் வந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் ஃபுல் பிஸிங்க. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி நாங்கள் எவ்வளோன்னா இரநூத்தி பத்து கத்தை நல்லா ஸ்டாக் வச்சுட்டோம்னா இனி வந்து காற்று மழை அப்படின்னு வர்றப்போ பில்லு வந்து நல்லா வெயில் அவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்குது, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்க. காஞ்ச பில்லாக வச்சுட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. இனி மழை அது இதுன்னு நனைஞ்சதுன்னா அப்புறம் உள்ளெல்லாம் நப்பாக இருக்கும், வெளியே இதாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போவே நல்லா வாங்கி ஸ்டாக் வச்சுக்கலாம். அப்படி ஆல்ரெடி வந்து ஒரு நூற்றம்பது அங்கே அந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்து ஒரு இரநூறு கத்தை வந்து இரநூத்தி பத்து கத்தை கொண்டு வர சொல்லி இன்றைக்கி வந்து போர் போட்டுடலான்ட்டு போட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து நூற்றி இருபது தான் அடுக்க முடியும், இன்னொரு பக்கம் பற்றை பிடிச்சி அப்புறம் தான் மீதி அடுக்க முடியும் ஒரு எண்பது அப்படின்னாங்க. அது வந்து புது இடத்துக்கிட்டேயே அந்த போருக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கேயே பற்றை பிடிச்சி போட்டுக்கலான்னு ஒரு ஐடியாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பில்லு வந்து நல்லா ஒட்டுக்கா பல்காக வாங்கி வச்சிட்டோம்னா மாடுகளுக்கு வந்து எந்த ஒரு தீனி தொந்தரவுமே இருக்காது. எவ்வளோ மழை என்ன வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, வருஷத்துக்கே வரும் பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுதெல்லாம் நல்லா சாப்பிட்டுச்சுன்னா ஒரு நாளைக்கு மூணு கத்தை வீதம் போடுறோங்க. அதனால வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பில்லு அதிகமாக தேவை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஸ்டாக் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோங்க. அப்புறம் பச்சையும் வந்து எங்கள் தோட்டத்தில் மாடு தீவனத்தை எல்லாம் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வெட்டிட்டு வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் காற்றடிக்குது நைட்டானா அப்படின்ட்டு மாடுகளுக்கு தீவனம் வேணும்னு அதெல்லாம் வெட்டிட்டு வந்து வச்சாச்சு. இவங்களை வச்சே எல்லாம் வெட்டியாச்சு. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா ஃபுல் பிஸி தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதன்கிழமை வந்து உங்களோட டவுட்ஸ்க்கெல்லாம் ஃபுல் வீடியோ வரும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.